தாம் தரிகிட தோம் தரிகிட தீம் தரிகிட தத்தித்தோம். தாம் தரிகிட தோம் தரிகிட தீம் தரிகிட தத்தித்தோம். தோம் தரிகிட தீம் தரிகிட தொம் தொம் தரிகிட தித்தித்தோம். தாம் திரிகிட தோம் திரிகிட தீம் திரிகிட தத்தித்தோம். தோம் திரிகிட தீம் திரிகிட தொம் தொம் தரிகிட தித்தித்தோம். தொம் தொம் திரிகிட தித்தித்தோம். ஆடும் பதம் தூக்கி நாடும் அடியவர்க்கு தேடி அருள் புரியும் NATARAJA! பாடி வந்து உந்தன் பாதம் பணிந்தோர்க்கு ஓடி வர மருகும் அருணேசா! ஆடும் பதம் தூக்கி நாடும் அடியவர்க்கு தேடி அருள் புரியும் NATARAJA! பாடி வந்து உந்தன் பாதம் பணிந்தோர்க்கு ஓடி வர மருகும் அருணேசா! தாவி தாவி உந்தன் பதங்கள் நடமாட தேவி சிவகாமி உடனாட. தாவி தாவி உந்தன் பதங்கள் நடமாட தேவி சிவகாமி உடனாட. கொன்றை மகணிந்த செஞ்சடைகளாட கொத்தும் அகவுகள் கூத்தாட. கொன்றை மகணிந்த செஞ்சடைகளாட கொத்தும் அகவுகள் கூத்தாட. தாம் தரிகிட தோம் தரிகிட தீம் தரிகிட தத்தித்தோம். தோம் தரிகிட தீம் தரிகிட தொம் தொம் தரிகிட தித்தோம். தொம் தொம் தரிகிட தித்தித்தோம். கையில் தீயாட காலில் சிலம்பாட காற்றும் வெளியும் சேர்ந்தாட. கையில் தீயாட காலில் சிலம்பாட காற்றும் வெளியும் சேர்ந்தாட. கண்ணில் கணையாட கங்கை புனையாட மண் விண்ணும் தம்மை மறந்தாட. தாம் தரிகிட தோம் தரிகிட தீம் தரிகிட தத்தித்தோம். தோம் தரிகிட தீம் தரிகிட தொம் தொம் தரிகிட தித்தித்தோம். மெய்யில் நீராட வையம் புகழ்ந்தாட மெய்யா உன்னை பணிந்தோமே. வெய்யும் துயரோட ஐயம் பகந்தோட ஐயா உன்னடி அடைந்தோமே. தாம் தரிகிட தோம் தரிகிட தீம் தரிகிட தித்தித்தோம். தோம் தரிகிட தீம் தரிகிட தொம் தொம் தரிகிட தித்தித்தோம். தொம் தொம் தரிகிட தித்தித்தோம்.
ஆடும் பதம் தூக்கி நாடும் அடையவர்க்கு தேடி அருள் புரியும் NATARAJA! பாடி வந்து உந்தன் பாதம் பணிந்தோய், பாடி வந்து உந்தன் பாதம் பணிந்தோய்க்கு ஓடி வரம் அருளும் அருணேசா, ஓடி வரம் அருளும் அருணேசா! தாம் தரிகிட தோம் தரிகிட தீம் தரிகிட தித்தித்தோம் தோம் தரிகிட தீம் தரிகிட தொம் தொம் தரிகிட தித்தித்தோம் தொம் தொம் தரிகிட தத்தித்தோம்.